Good morning everyone. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ். இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்ங்கிறது நம்மளோட லைஃப்பில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒன்று. அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு கிளாஸில். ஸோ இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டுங்கிறது நம்மளோட லைஃப்பில் நமக்கு அடுத்தடுத்து நம்ம எந்த விஷயங்கள் செய்ய போகிறதா இருந்தாலும் அதை வந்து நம்ம சக்சீட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆக்டிவிட்டீஸ் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டில் இந்த இமேஜஸ் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், ஒரு யாராக இருந்தாலும் ஒரு சின்ன ஸ்டெப்புலேருந்து தான் மேலே வர முடியும். எல்லாருமே வந்து எடுத்த உடனே வந்து ஒரு பெரிய இடத்துக்கு ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கு வந்துட முடியாது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து சின்ன குழந்தையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து வந்து தான் இன்றைக்கி நம்ம காலேஜுக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம இந்த இமேஜஸில் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரும்போது தான் நம்மளோட கோல் அது வந்து ரொம்ப பெருசாக இருக்கலாம், சின்னதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்ம நம்மளை நாமளே பார்த்துக்கும் போது தான் அது வந்து நம்ம சக்சீட் அடைய முடியும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம எடுத்து வைக்கும்போது மட்டும்தான் அது வந்து நம்ம நம்மளை வந்து உயரத்துக்கு கொண்டு போகும். அதுதான் இந்த இமேஜ் வந்து நமக்கு காட்டுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட், நம்மளோட அந்த பர்சனல் க்ரோத் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றது தான் இது. மோட்டிவேஷன் இருக்கணும். நமக்கு நாமளே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணக்கூடிய திறன் வந்து நமக்கு இருக்கணும். இது வந்து நம்மளால செய்ய முடியும், இதை வந்து நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு நம்மளை நாமளே வந்து தரம் தாழ்த்தி எடை போடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணிக்கணும். அடுத்தது விஷன், கோல்ஸு, இது எல்லாமே நமக்கு இருக்கணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட கோலை முதல்ல வந்து செட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட இலக்குகள் வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். அடுத்தது ஒரு ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு தேவையான பிளானிங். இப்போ நம்ம ஒரு எக்ஸாமே எழுத போகிறோம் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு எதெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும், எதில் நம்ம ப்ளஸ்ஸாக இருக்கோம், எதில் நம்ம வீக்காக இருக்கோம், இது எல்லாத்தையுமே நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கணும். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே தேவையான திங்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஒவ்வொன்றையும் வந்து நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். பிளானிங் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட அந்த செல்ஃப் செல்ஃப் டெவலப்மெண்ட்டில் க்ரோத் இருக்கும். லேர்னிங் லேர்னிங் வந்து நம்ம எதெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் எதெல்லாம் இருந்தால் நம்ம அந்த கோலை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த லேர்னிங் ப்ராசஸ் நல்லபடியாக இருக்கும், நமக்கு அந்த அச்சீவ்மெண்ட்டை கொடுக்கும். அதே போல் ட்ரைனிங் இருக்கணும். இப்போ நம்ம லேர்ன் பண்ணுறது ஏதோ ஒன்று லேர்ன் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அது எது தேவையோ அதை மட்டும் தான் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். ஸோ அதுதான் வந்து நமக்கு முக்கியமாக அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அடுத்து க்ரியேட்டிவிட்டி. க்ரியேட்டிவிட்டிங்கிறது நம்ம எந்த விஷயத்தை செய்யும் போதும் நம்மளோட ஓன், நம்மளுடைய கற்பனை திறன் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அளவிட முடியாதது. அந்த க்ரியேட்டிவிட்டி திறனை நம்ம வளர்த்துக்கணும். அது மூலமாக தான் நம்ம டெவலப் பண்ண முடியும். நமக்கு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு படம் வரைய தெரிஞ்சது அப்படின்னா தினம் தினம் நம்ம என்ன செய்யணும், நல்ல க்ரியேட்டிவிட்டியாக இன்றைக்கி நடக்கக்கூடிய சூழலுக்கு தகுந்த மாதிரி என்னென்னலாம் நம்ம செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை வச்சு டெவலப் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டாக அது உருவாகும். அதே மாதிரி தான் நம்மளோட செல்ஃப் லேர்னிங், செல்ஃப் டெவலப்மெண்ட் இது எல்லாமே வந்து ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பித்து பெரிய விஷயத்துக்கு போகிறதுனால தான் அது வந்து நம்ம விஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே நம்மளுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா விஷயங்களும் கோல், சேஞ்ச், எம்பவர்மெண்ட்டு, சக்ஸஸ்ஸு, அடுத்தது ஸ்ட்ராட்டஜி, ஆட்டிடியூடு, பாசிட்டிவ் திங்ஸு, அப்புறம் திங்கிங், நம்ம எப்படி ட்ரைன் பண்ணுறோம், நம்மளோட ஹாப்பினஸ் எப்படி இருக்குது, நம்ம எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கோம், எப்படி வந்து நம்மளோட மைண்டை வந்து எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக வச்சுருக்கோம், அடுத்தது மென்டலி நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோமா, எதெல்லாம் நம்ம வந்து மானிட்டர் பண்ணணும், இது எல்லாத்தையுமே நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஒரு நல்ல ஒரு ரோலுக்கு, நல்ல ஒரு இடத்துக்கு அச்சீவ் பண்ண முடியும். இது எல்லாம் தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா செல்ஃப் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமாக இருக்கிறது நம்மளோட நெகட்டிவ், நம்மளோட பாசிட்டிவ், இது ரெண்டையுமே நம்ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அதை நம்மளால் என்ன பண்ணிக்க முடியும்னா இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஒருத்தருக்கு நல்லா வந்து பாட தெரியுது, ஆனால் அதை வந்து கரெக்டான இடத்துல கரெக்டான ஒரு ஸ்டேஜில் போய் செய்யலை அப்படின்னா அதனால ஒன்றுமே இல்லை. ஸோ எந்த இடத்துல நம்ம எந்த விஷயத்த செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக பயிற்சி எடுக்கணும். அதுக்கான இடம் வரும்போது அதை நம்ம வந்து பண்ணி காட்டி நம்ம வந்து நம்மளோட அந்த தடத்தை, நம்மளுடைய இடத்த பிடிச்சிக்கிறதுக்கு அது வந்து வழிவகுக்கும். இதுதான் வந்து நம்ம செல்ஃப் டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்கிறோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா self awareness, self knowledge, identity, talents, நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது, பொட்டன்ஷியல், நம்மளால் எவ்வளோ வந்து எஃபர்ட் போட முடியும், ஹியூமன் கேபிட்டல், நம்மளோட குவாலிட்டி ஆஃப் லைஃபு, நமக்குன்னு இருக்கக்கூடிய ட்ரீம், கனவு என்ன, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு தேவை, ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்காக நம்ம என்னென்னலாம் மெனக்கெடணும், எப்படி வந்து அந்த கோலை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றது தான் இது எல்லாமே நமக்கு சொல்லித்தருது. அடுத்தது பார்த்தோம்னா நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும், have growth mind set. நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது நல்ல மைண்ட் செட்டோட இருக்கணும். அதே போல் நல்ல குட் ஹேபிட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும், நல்ல செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கணும். அடுத்தது ஓவர் கமிங் அப்டிகல்ஸ். ஒரு விஷயம் செய்யும் போது நமக்கு வந்து நிறைய தடைகள் வரலாம், அது எல்லாத்தையும் நம்ம ஓவர் கம் பண்ணி வரணும். அடுத்தது பர்சனலாக நம்ம இம்ப்ரூவ் ஆகணும். இப்போ ஃபஸ்ட் இயர் காலேஜுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒன்றுமே இல்லாமல் சாதாரணமாக நம்ம வந்து நாலேஜ் இல்லாமல் வந்துருக்கலாம், இல்லை நம்மக்கிட்ட கொஞ்சம் நாலேஜோடு வந்துருக்கலாம். அந்த அந்த நாலேஜை நம்ம எப்படி கெயின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே வந்து த்ரீ இயர்ஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகும்போது கற்றுக்க வேண்டிய விஷயம். ஸோ அதை எல்லாமே நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க போகிறோம். அதுதான் இந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் நமக்கு சொல்லிக் கொடுக்குது.